பெரிய ஒரு சமையல் சமைக்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னத்துக்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பால் விடுவோம். எப்படி எண்ணெய் பிறந்து அப்படியே வந்துருக்குது பார்த்தீங்கன்னு சொன்னா நல்லா இருக்குமா?
வெறி தனமா இருக்கு.
வெறித்தனமா இருக்குமா?
இந்த வதக்கி சாப்பிட்டா நல்லா இருக்குங்களா?
கடைசியாக வந்து உங்களோட சரக்கு தூளை போட்டு இறாக்கும். சம்பல், வெங்காயம் தக்காளி பழம் சம்பல், மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைச்சி குழம்பு. சரியா ரெண்டு சட்னி எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சள் சோறு. இது மட்டும் இல்லை, அப்படியே கீழே இருக்குது. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSA Vlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சமையல் சமைக்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னத்துக்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஜேர்மனில் இருக்கிற அவங்களோட பேர் வந்து சொல்ல விரும்புகிறேன், ஆனால் வந்து பிள்ளையோட பேர் வந்து சொல்கிறேன். முதலாவது பிறந்த நாளுக்காக, அதாவது வந்து பேர் வந்து ஜிகீஸ், அவங்களுடைய முதலாவது பிறந்த நாள் வந்து இன்றைக்கு, அதாவது வந்து 12ஆம் மாதம் 22ஆம் தேதி வந்து அவற்றை முதலாவது பிறந்த நாளுக்காக நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் பெரிய ஒரு சமையல் சமைக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட அம்மா அப்பாக்கள் தான் வந்து சொல்லியிருந்த வேலை என்னன்னு சொன்னால் வடிவாக சமைச்சு உங்களோட இடத்துல இருக்கிறாக்களுக்கு கூப்பிடு வடிவாக சாப்பாடு கொடுங்க, சின்ன பிள்ளைகள் பெரிய ஆட்கள் எல்லாருக்குமா சேர்ந்து வடிவாக சமைச்சு சாப்பாடு கொடுங்க இந்த பிறந்த நாளுக்காகன்னு சொல்லியிருந்தவங்க. கட்டாயமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வேலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி நாங்கள் எல்லாம் சமைக்க வலிக்கிட்டோம். என்ன சமையல்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க சொல்லியிருந்தாங்க நீங்கள் வளமையாக சமைக்கிற மாதிரி மரக்கறி சமைச்சு கொடுங்கண்டு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்னேன் இல்லையாக்கா வளமையாக நாங்கள் மரக்கறி சமைக்கிறாங்க, இந்த முறை வந்து மச்சம் சமைப்போம்னு சொல்லி அது ஓகே சஜி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு என்ன சமையலண்டு சோறு, மஞ்சள் சோறு, வளமையாக காய்ச்சுற மாதிரி மஞ்சள் சோறு, மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைச்சிக்கறி, கோழி இறைச்சிக்கறி, கோழி இறைச்சிக்கறி சாப்பிட ஆட்களுக்கு உருளைக்கிழங்கு தக்காளி பழங்கறி, மற்ற வந்து கத்தரிக்காய் பால் கறி, பூசணிக்காய் பிரட்டல், வெங்காய சம்பல், இதெல்லாம் தான் வந்து இன்றைக்கு கொடுக்க போகிறோம். கொஞ்சம் வித்தியாசமாக என்னென்னு சொன்னால் வளமையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாத்துக்குமே வந்து மரக்கறி, அது பார்த்தீங்கன்னு சொன்னால் நினைவு நாள் அப்படியான கோயில் அப்படின்றபடியாக நாங்கள் மரக்கறி சமைச்சு கொடுத்துனாங்க. இது வந்து ஒரு நல்ல விசேஷம், அதாவது பிறந்த நாள், அதுக்காக வந்து நான் சொன்னால் மச்சம் சமைப்போம்னு சொல்லி இன்றைக்கு வந்து மச்சம் சமைக்க போகிறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெட்டி கொண்டு வந்து இதில் வச்சாச்சு. அதாவது வந்து மாமி, சுபேஷன், மச்சான், அம்மா அப்பா எல்லாருமா சேர்ந்து தான் எல்லாம் செய்யணும். எல்லாமே வந்து வெட்டி எல்லாம் தாரணம். நான் வந்து தான் தெரியும் தானே, நான் வந்து தான் சமையல்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எல்லாம் முதல் முதல் புதுசாக வந்து சமைக்க வந்து பயந்து கொண்டு இருந்தேன் நான் எப்படி செய்ய போகிறோமோன்னு சொல்லி. இப்போ எல்லாம் வந்து சமையல்ன்றது ஒரு இப்படியா போயிட்டு என்னன்னு சொன்னால் சமைச்சு சமைச்சு பழகி டக்குன்னு செஞ்சிடலாம் மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு நான் தான் எல்லாமே சமைக்க போகிறேன். நாங்கள் அப்பா வளமையாக சோறு காய்ச்சுற மாதிரி சோறு காய்ச்சுவேன். இப்போ வந்து நாங்கள் சமைப்போம். முதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இங்கே அடுப்பு வச்சிருக்கிறோம். அங்கால அப்பா வந்து சோறு காய்ச்சி கொண்டிருக்கு. அடுப்புல என்ன செய்ய போறோம்னு சொன்னால் நாங்கள் தாச்சியை வச்சுட்டு எங்களோட கத்தரிக்காய் போடும் பால் கறிக்கு. ஓகே, கத்தரிக்காய், உள்ளி, வெங்காயம், பச்சை மிளகாய், மற்ற வந்து ரொம்ப கருவேப்பிலை, ரொம்ப எல்லாம் போட்டு கொஞ்சம் இதை வந்து நாங்கள் வந்து என்ன செய்ய போறோம்னு சொன்னால் பாலில் தான் அவிய விட போகிறேன். ரெண்டாவது மூன்றாவது பாலில் வந்து அவிய விட்டு எடுப்போம். என்னன்னு சொன்னால் இன்றைக்கு ஒரு முடிவோட வந்திருக்கிறேன். நல்ல டேஸ்ட்டாக வளமையாக டேஸ்ட்டாக தான் சமைக்கிறேன். இன்றைக்கு வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக சமைப்போம்னு சொல்லி அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமையாக தண்ணி தான் போடுறேன்னா இன்றைக்கு வந்து ரெண்டாவது மூன்றாவது பால்லேயே விட்டு அவிய விட போகிறேன். இதோடு சேர்த்து உப்பும் போடுவோம். அப்போ அரிசி போட போகிறேன். ஓகே, ஆமாம் ஆமாம், ஓகே. இதுக்கு வந்து பாலை விடுவோம் நாங்கள், மூன்றாவது பாலை. அப்படியே இருக்கா நீங்கள் அப்பா அரிசி போடுற அரிசி ஒரு காட்டிட்டு வாங்க. ஓகே, இப்போ வந்து இதை பால் விடுவோம். பாலை விட்டு நல்லா அவிய விடுவோம். ஓகே, இது வந்து நல்லா அவிஞ்சு வரட்டும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா இப்போ வந்து உலா கொதிச்சிருக்கு. இதுக்கு வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் வளமை மாதிரி தான் கருவேப்பிலை, ரம்ப எல்லாம் போடுவோம்.
வட்டேக்கு கொஞ்சம் பெருசாக விட்டுவோங்க காட்டுக்கு.
சரி, வெண்ணையை காட்டி போட்டுடுங்க.
ஓகே. ம் ம்.
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படியே கத்தரிக்காய் அவிஞ்சு வந்துருக்கு. இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னா மஞ்சள் தூள் போடுவோம்.
சட்டி தான் சின்னனா போச்சு சட்டி.
சரி விடுங்க. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ நல்லா ரெண்டாவது பால் அவிஞ்சு வந்திருக்கு. இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னா முதலாவது பால் விட போறேன். ஓகே, ஒரு கொதி ஒன்று வரட்டும். ஓகே, ஒரு கொதி வேற நாங்கள் வந்து இறக்கி விடுவோம். பாருங்க, கத்தரிக்காய் கறி எப்படி எண்ணெய் புறந்து அப்படியே வந்திருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னா வேற லெவலில் வந்திருக்கு. இதை வந்து நாங்கள் இறக்கிட்டு அப்புறம் கடைசியாக எல்லாத்துக்கும் தாளிச்சு போடுவோம். ஓகே, இப்போ வந்து கத்தரிக்காய் கறி ரெடி. அடுத்த வந்து பூசணிக்காய் வந்து பிரட்டி எடுப்பேன். டன். உங்களுக்கு கூடையோ என்ன? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பூசணிக்காய் வந்து நாங்கள் பிரட்டி எடுக்க போகிறோம். அதுக்கு வந்து கடுகு, சீரகம், வெங்காயம், உள்ளி, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ரம்பை எல்லாம் போட்டு தாளிச்சு நல்லா வதங்கட்டும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா வதங்கிட்டு இப்போ வெங்காயம். இப்போ என்ன செய்ய மாட்டா, பூசணிக்காய் போடுவோம். ஓகே, இது இப்படியே எண்ணெயில அப்படியே நல்லா வதங்கி வரட்டும். என்ன செய்ய போறோம்னு சொன்னா அளவா உப்பை போட்டு வதக்க விடுவோம். அப்படியே வதங்கி வரட்டும். தூளுப்பு தான் போடுறேன்.
நான் இன்னும் பார்க்கல சரியா அம்மா?
ஓய்
நான் இன்னும் இதை பார்க்கல என்னண்டு
பார்க்கலையா?
இப்பதான் பார்க்குறேன்.
ஆ சரி. ஓகே.
அம்மா, இன்றைக்கு ஒரு மஞ்சள் சோறை மஞ்சத்தோட இறைச்சியோட சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஓய் எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா?
வெறி தனமா இருக்கும்.
வெறித்தனமா இருக்குமா?
இந்த வதக்கி சாப்பிட்டா நல்லா இருக்குங்களா?
ம்
உப்பு கூட்டிட்டான்னு பார்த்தா.
இல்ல இல்ல அவியவே இல்லை. நீங்க உப்பு கூட்டிட்டான்னு பார்க்கணும். அவிஞ்சோன்னா பார்ப்போம். ஓகே, இது இப்படியே வதங்கல் மூடி விடும். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா கட்டத்தூள் போட போறோம். காணுமே அந்த எண்ணெய் கொறுக்கா அப்படியே காணுமே. திரட்டி பார்த்தா தெரியும்.
ம். நசிக்க போகுது போல இருக்கு.
அப்படித்தான் இதுன்றது. ஓகே, ஓகே, இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால் இறைச்சி கறி வைக்க போகிறோம். அதுக்கு முதல் இறைச்சிக்கு வந்து சில விஷயங்கள் வந்து செய்ய போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோட வளமையாக கதைக்கிற அக்கா தான் வந்து ஜெர்மனில் இருக்கிற அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, சஜி இப்படி செஞ்சு பாருங்க இறைச்சி கரையாது. இன்றைக்கு தான் செஞ்சு பார்க்க போகிறோம். பாப்போம் இப்படி ஒரு தட்டு டிப்ஸையும் வச்சு கறி நல்லா டேஸ்ட்டாக வந்தால் சரி. ஓகே வாங்க என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாங்க. இப்போ இதுக்கு வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் உப்பு போடுவோம். ஓகே,
இப்போ அங்கால வைங்க அந்த கதிரையில்.
அதே மாதிரி மஞ்சள் தூள் போடுவோம். ஓ, நான் வந்து புளி கரைச்சி வச்சிருக்கிறேன். புளி சரியா, அதாவது வந்து இது பல புளி கரைச்சி வச்சிருக்கேன். வளமையாக வந்து தேசி புளி விடிவினம். நான் இப்போ வந்து அந்த அக்கா சொன்ன மாதிரி பல புளி கரைச்சி வச்சிருக்கேன். பல புளியை விட்டு ஒரு 10-20 நிமிஷம் அப்படியே இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே ஊற விட போகிறேன். அம்மா மஞ்சளை கொண்டாங்க. ஓகே,
ஏன் அந்த கடையில் நிற்பான் பார்.
இங்கே ரெண்டு கையும் கழுவித்தானே இருக்கு. இப்போ ரெண்டு கையாலையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடும்.
ம்
ஓகே அம்மா ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைசியாக இறைச்சி கறியை வச்சோம்னா சரி. அதுக்கு வந்து எண்ணெய் விடுவோம். நல்லா கொதிக்கட்டும் எண்ணெய் இறைச்சியை போட்டு காய்ச்சி பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் கொதிச்சிட்டு வெங்காயம் பச்சை மிளகா ரொம்ப கருவேப்பிலை எல்லாம் மொண்டா போட்டு அப்படியே மேலே பெருஞ்சீரகம் போடுவோம். நல்லா வதங்கி வரட்டும்.
சரியா?
ஓகே, இப்போ வந்து புள்ளி மிஞ்சியும் போடுவோம்.
இந்த மாதத்துக்குள்ளேயே சந்திச்சிங்க கொடுக்கணும்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இதுக்குள்ள வந்து நாங்கள் இறைச்சியை போட போகிறோம்.
வட்டி.
இல்லை இல்லை தண்ணி. ஓகே, இதை நல்லா எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். உப்பெல்லாம் போட்டு பிரட்டி இருக்கிறோம். அப்படி மூடி விடும். அப்படி எண்ணெயிலேயே நல்லா பிரண்டு வரட்டும். ஓகே, எல்லாம் போட்டு எல்லாம் புளியெல்லாம் போட்டு வச்சிருக்கோம். எண்ணெயில் நல்லா பிரண்டு வரட்டும். பேச
அஜிமா உப்பு போட்டுட்டோம்ல இந்த பொரியலுக்கு.
போடுங்க.
அதுலயே பொரிப்போம். இதை வச்சாக்க
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைச்சி அப்படி அவங்க வந்து இருக்கு. இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் தூள் போடுவோம்.
எனக்கு எனக்கு பார்த்தோன்னே எச்சி விடுது.
தூள் போட்டு அந்த இறைச்சி தண்ணி
அப்பம்மா அப்பம்மா
தூள் போடலாம் போல என்ன போடுங்க.
ஓகேயா?
தூள் என்ன கொஞ்சம் போடலாமா? இல்லாட்டி
காணுங்க காணுங்க காணுங்க.
அம்மா,
சின்ன பிள்ளைகள் சாப்பிட்ற உரைப்பாக இருக்கும்.
இல்லை இல்லை இன்னும் கொஞ்சம் போடலாம்.
பெரிய பிள்ளைகள் சாப்பிடுறதெல்லாம் உரைப்பா இருக்காது.
இது 10 ரூபா தானே?
அப்பம்மா உரைப்பு தானே நல்லா.
இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் தக்காளி பழம் போடும்.
உருளைக்கிழங்கு கையாது
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தால இறைச்சி கறி சாப்பிட ஆக்களுக்கு உருளைக்கிழங்கு தக்காளி பழம் குழம்பு சூப்பராக ரெடியும் ஆயிட்டு இறாக்குவோம்.
தூளில் மட்டும்தான் வச்சிருக்கிற மாதிரி கிடக்குது.
அதுதான் எனக்கும் தெரியல.
தூள் மட்டும்தான் போட்டிருக்கிற மாதிரி கிடக்கு. அவ்வளோ சோப்பாக இருக்கு. வைக்கலையா?
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட இறைச்சி குழம்பு பாருங்க எப்படி நல்லா வத்தி நிறைய தண்ணியாக வைக்காம நல்லா பிரட்டி வச்சிருக்கிறோம். இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால் கடைசியாக வந்து எங்களோட சரக்கு தூளை போட்டு இறாக்குவோம். சரக்கு தூள் தான் நல்ல வாசனை இருக்கும். ஓகே, கறி வந்து சூப்பராக ரெடி ஆயிட்டு இப்போ வந்து நாங்கள் இறக்குவோம். எங்களுடைய சமையல் எல்லாமே ஃபுல்லாக ரெடி ஆயிட்டு வாங்க பாப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சள் சோறு இது மட்டும் இல்லை, அப்படியே கீழே இருக்குது. சரியா? அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காய சம்பல், வெங்காயம் தக்காளி பழம் சம்பல், மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைச்சி குழம்பு. சரியா? ரெண்டு சட்னி எடுத்து வச்சோம். மிஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைச்சி சாப்பிடாத உருளைக்கிழங்கு தக்காளி பழம் குழம்பு. அப்படியே எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பூசணிக்காய் பிரட்டல். அப்படியே எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரிக்காய் பால் கறி. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே சூப்பராக ரெடி ஆகிட்டு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நாங்கள் வந்து சாப்பாடை கொடுப்போம். அதோட வந்து இந்த சமையல் வீடியோ நான் வந்து நிறைவு செய்ய போகிறோம். உங்களுக்கும் யாருக்காவது இப்படி பிறந்த நாள் நிகழ்வை வந்து இப்படியான ஆட்களோட சமைச்சு சாப்பிட்டு சந்தோஷமாக வந்து செய்யணும்னு விரும்பினால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா கட்டாயம் நாங்கள் வந்து வடிவாக பார்த்து பார்த்து உங்களுக்காக வடிவாக செய்து தருவேன். அதோட வந்து வீடியோ நிறைவு செய்ய போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சுஜி. பாய்.